எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. நூத்தி ஒரு மீட்டர் பறந்த சிக்ஸ் மறுபடியும் அரங்கேறிய மேஜிக். ஒற்றையால ஆட்டத்தை தல தோனி மாத்தி இருக்காரு. சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில லக்னோ அணி வெற்றி பெற நூத்தி பதினேழு ரன்கள் இலக்க நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஐபிஎல் தொடரின் முப்பத்தி நாலாவது லீக் போட்டியில லக்னோ அணியை எதிர்த்து சிஎஸ்கே அணி விளையாடி வராங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற லக்னோ அணியின் கேப்டன் கே எல் ராகுல் பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. இந்த கிரவுண்ட் வந்து சுழலுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கறதோட கொஞ்சம் ஸ்லோவரா இருக்கும் அப்படிங்கறனால சேசிங் செய்யறது தான் சிறந்த முடிவு. இதன் காரணமா சிஎஸ்கே அணிக்காக ரஹானே ரச்சின் கூட்டணி தொடக்கம் கொடுத்தாங்க. இதுல ரச்சின் ரவீந்திரா சந்திச்ச முதல் பந்திலே போல்டாகி டக் அவுட் ஆக அதுக்கப்புறமா வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் பதிமூணு பந்துகள்ல பதினேழு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சிஎஸ்கே அணி பவர் பிளே ஓவர்கள் முடியறதுக்குள்ள ரெண்டு விக்கெட்டுகளை இழந்ததால உடனடியா பேட்டிங் வரிசையை மாற்றி ஜடேஜா களமிறக்கப்பட்டார். இதுக்கப்புறமா ரஹானே ஜடேஜா ரெண்டு பேரும் அதிரடியா ரன்களை சேர்த்தாங்க. இதனால ஆறு ஓவர் முடிவுல சிஎஸ்கே அணி ஐம்பத்தி ஒரு ரன்களை சேர்த்தாங்க. அதுக்கப்புறமா கே எல் ராகுல் உடனடியா ஸ்பின்னர்களை அட்டாக்கு கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் சில பவுண்டரிகளை விளாசின நிலையில கிருணால் பாண்டியாவை அட்டாக் செய்ய நினைச்சு ரஹானே முப்பத்தாறு ரன்கள்ல வெளியேறினாரு. அதுக்கப்புறம் அந்த சிவம் துபே மூணு ரன்களையும் இம்பாக்ட் பிளேயரா வந்த சமீர் ரிஸ்வி ஒரு ரன்லையும் ஆட்டம் இழந்தாங்க. இதனால சிஎஸ்கே அணி தொண்ணூறு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினாங்க. இதுக்கப்புறமா ஜடேஜா மொயின் அலி கூட்டணி இணைஞ்சு அடுத்த சில ஓவர்களை நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. பதினாறு ஓவர் முடிவுல சிஎஸ்கே அணி நூத்தி பதிமூணு ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்த நிலையில மைதானத்துல இருந்த சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து பயங்கர சேடா இருந்தாங்க. இப்படி இருந்த சுச்சுவேஷன்ல மோசின் கான் வீசின பதினேழாவது ஓவர்ல ஜடேஜா அதிரடியா ஒரு சிக்ஸர் அடிச்சு ஹாஃப் செஞ்சுரி எட்டினாரு. அதுக்கப்புறமா ரவி பிஷ்னாய் வீசின பதினெட்டாவது ஓவர்ல ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சு மொயின் அலி அசத்தி இருந்தாரு. மறுபடியும் நாலாவது சிக்ஸ் அடிக்க முயற்சி செஞ்சு மொயின் அலி முப்பது ரன்கள் ஆட்டம் இழக்க தல தோனி களமிறங்கினாரு. இதனால லக்னோ மைதானமே அதிர்ந்து போச்சு. நைன்டீன்த் ஓவரை வீச மறுபடியும் மோஷின் கான் அழைக்கப்பட்டாரு. ஸ்ட்ரைக்ல தோனி வர அவர் வீசின ரெண்டு பந்துகள் ஒய்டா வீசப்பட்டுச்சு. தொடர்ந்து மறுபடியும் மோஷின் கான் வீசின முதல் பந்துல பவுண்டரி அடிக்க ரெண்டாவது பந்தை ஸ்கூப் ஷாட் மூலமா சிக்ஸர் ஆக்குனாரு. இதனால அந்த ஓவர்ல மட்டும் பதினஞ்சு ரன்கள் சேர்க்கப்பட்டுச்சு. தொடர்ந்து கடைசி ஓவரை வீச யாஸ் தாக்கூர் வந்தாரு. இந்த ஓவர்ல ஜடேஜா முதல் ரெண்டு பந்துகள்ல மூணு ரன்கள் சேர்க்க மூணாவது பந்து எதிர்கொண்ட தோனி மிட் விக்கெட்ல அபாரகரமா ஒரு சிக்ஸரை விளாசினாரு. அதுக்கப்புறமா நாலாவது பந்துல பவுண்டரி அடிக்க அஞ்சாவது பந்துல ரெண்டு ரன்கள் சேர்க்கப்பட்டிருந்துச்சு. கடைசி பந்துல தோனி மறுபடியும் பவுண்டரி அடிக்க இருபது ஓவர் முடிவுல சிஎஸ்கே அணி ஆறு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரன்களை குவிச்சிருந்தாங்க. சிறப்பான ரவீந்திர ஜடேஜா நாற்பது பந்துகள்ல ஐம்பத்தி ஏழு ரன்களும் கடைசி நேரத்துல வந்து தல தோனி ஒன்பதே பந்துகள்ல ரெண்டு சிக்ஸ் மூணு பவுண்டரி உட்பட இருபத்தி எட்டு ரன்களையும் விளாசி இருந்தாரு. ஒன் பிப்டியே எடுக்க முடியுமா அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து சோகத்துல இருந்த நிலையில தோனியோட அதிரடியின் காரணமா சவாலான இலக்கை லக்னோ அணிக்கு சிஎஸ்கே அணி வச்சிருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.